Hello friends, welcome to ஆரோக்கிய சமையல். நம்ம இன்றைக்கி வந்து ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பண்ண போகிறோம். ஒரு இனிப்பு போண்டா தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு பவுல் ஒன்று எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு கப் வந்து துருவின வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம இதில் போட்டுக்கலாம். வெல்லம் எடுத்து அதே கப்பில் அரை கப் வந்து தண்ணி எடுத்திருக்கேன். அதையும் நம்ம இது கூட போட்டுக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம். இப்போ இந்த வெல்லம் வந்து ஜஸ்ட்டு கரைஞ்சால் மட்டும் போதும், நமக்கு பாகுபதம் எதுவுமே தேவையில்லை. நம்ம மாவு கூட மிக்ஸ் பண்ணணும். அதனால் இதில் வந்து தூசி எதுவும் இருக்கும். அதனால் வடிகட்டி எடுக்கிறதுக்கு வேண்டி தான் நான் இதை வந்து தண்ணியில் வந்து கரைச்சி எடுத்துக்கிறேன். வெல்லம் வந்து தண்ணியில் நல்லா கரைஞ்சிடுச்சு. நம்ம இதை எடுத்து இப்போ ஆற வச்சுக்கலாம். மிக்சிங் பவுல் ஒன்று எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு கப் வந்து கோதுமை மாவு எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம இதில் போட்டுக்கலாம். நம்ம இன்றைக்கி வந்து கோதுமை மாவு வச்சு தான் இந்த இனிப்பு போண்டா செய்ய போகிறோம். நீங்கள் கோதுமை மாவுக்கு பதிலாக மைதா மாவு கூட சேர்த்துக்கலாம். கோதுமை மாவு சேர்த்த பிறகு ஒரு கால் கப் அளவுக்கு பார்த்தீங்கன்னா ரவை எடுத்திருக்கேன். இதையும் நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். ரவை சேர்க்கும்போது கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கும், அதுக்கு வேண்டி ரவை சேர்த்துருக்கேன். ஒரு கால் கப் அளவுக்கு துருவன தேங்காய் எடுத்திருக்கேன். இதையும் நம்ம இது கூட போட்டுக்கலாம். நீங்கள் தேங்காய் வந்து பொடி பொடியாக கட் பண்ணி நெய்யில் கூட வறுத்து இது கூட சேர்த்துக்கலாம். அதுவும் வந்து டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட் எடுத்திருக்கேன். இதையும் நம்ம இது கூட போட்டுக்கலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் எடுத்திருக்கேன். இதையும் நம்ம இது கூட போட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு வாட்டி எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ நம்ம வந்து கரைச்சி வச்சுருந்த இந்த வெள்ளைப்பாகை வந்து இதில் ஊற்றிக்கலாம். ஒரு வடிகட்டி வச்சு வடிகட்டி இதில் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் எல்லாத்தையுமே இதில் ஊற்றிட்டேன். இப்போ நம்ம எல்லாத்தையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். சப்போஸ் மிக்ஸ் பண்ணும்போது நமக்கு வந்து தண்ணி வந்து பத்தாமல் இருந்தால் லைட்டாக வந்து தண்ணி தெளிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு கரண்டி வச்சு இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இந்த அளவுக்கு திக்காக இருக்குது. நம்ம வந்து இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி வந்து அதிகமாக வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சமாக தெளிச்சுட்டு நம்ம கை வச்சு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம போண்டா போடுற அளவுக்கு மாவு வேணும், அந்த அளவுக்கு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து தண்ணி சேர்த்து மாவு வந்து இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வச்சிடலாம். ஏன்னா நம்ம இதில் வந்து ரவை சேர்த்துருக்கோம், அது கொஞ்சம் ஊறணும். அதனால் இது வந்து நம்ம அப்படியே வச்சுக்கலாம். அது ஊறி வரும்போது இன்னும் கொஞ்சம் நமக்கு திக்காகும். அப்போ லைட்டாக தண்ணி தெளிச்சுட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். மாவு ரெடி பண்ணி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கும். பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட நல்லா திக்காயிடுச்சு. இப்போ நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு இதில் வந்து லைட்டாக தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு வாட்டி தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா போட்டுக்கலாம். பேக்கிங் சோடா சேர்க்கும்போது நல்ல மாவு வந்து மேலே எலும்பி நல்லா பஃபியாக இருக்கும். அதுக்கு வேண்டி பேக்கிங் சோடா சேர்த்துருக்கேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ மாவு எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து இப்போ போண்டா போட ஆரம்பிச்சிடலாம். கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் வந்து நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மாவு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஆயிலில் போட்டுக்கலாம். உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ நீங்கள் போட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி நான் இன்றைக்கி வந்து கொஞ்சம் சின்ன சின்ன போண்டா மாதிரி தான் ரெடி பண்ணிக்கிறேன்.
ஆயில் நல்லா ஹீட்டான பிறகு மீடியமான ஃப்ளேமில் வச்சுட்டு போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து எல்லா பக்கமும் நல்லா வந்து வெந்து வரும். எல்லாத்தையும் போட்ட பிறகு கரண்டி வச்சு ஆயில் எல்லா சைடும் பட மாதிரி இந்த மாதிரி எடுத்து விட்டுக்கோங்க. அப்போ மேல் பக்கம் வந்து கொஞ்சம் உப்பி வந்து நமக்கு உருண்டையான அந்த ஷேப் வந்து அழகாக இருக்கும். எல்லா பக்கமே கலர் நல்லா சேஞ்ச் ஆகிடுச்சு, நல்லா ப்ரௌன் கலர் ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம வந்து எடுத்துடலாம். நம்மளோட நல்ல டேஸ்டான இனிப்பு போண்டா வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம எல்லாத்தையும் ஆயிலேருந்து எடுத்துட்டு மீதி இருக்க மாவையும் ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். கோதுமை மாவு வச்சு எப்படி ஒரு நல்ல கிறிஸ்பியாகவும் நல்ல சாஃப்டாகவும் இருக்க மாதிரி ஒரு இனிப்பு போண்டா செய்யலாம் அப்படிங்கிறத பார்த்தோம். இதை வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப குயிக்காகவும் பண்ணிடலாம். ஸ்கூல்லேருந்து வர குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஈவினிங் டைமில் செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.